டிசம்பர் 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் மீண்டும் தமிழகத்தில் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மழைக்கான வாய்ப்பு இருக்கும் என்பது குறித்து நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா வருகிற நாட்கள் நமக்கு பனிப்பொழிவும் அதிகமா இருக்கு, அதே சமயத்துல மழை வாய்ப்பும் நமக்கு தீவிரமா இருக்க போகுது. 10லிருந்து 13 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழையும் பெய்ய போகுது. அதே மாதிரி 10லிருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் இயல்பிலிருந்து குறைவான பனிப்பொழிவும் பதிவாக போகுது. அதனால மழையும் பனிப்பொழிவும் இரண்டுமே நமக்கு இருக்க போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த நாட்கள்ல நமக்கு இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் சேல் நமக்கு போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்ல 70%லேருந்து 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம். நிறைய பொருட்களுக்கான விலைகள் குறைக்கப்பட்டிருக்கு. அதனால சீக்கிரமா ஆஃபர் முடியறதுக்குள்ள போய் வாங்கிக்கோங்க. ஸ்டோர் லிங்க் இருக்கு டிஸ்கிரிப்ஷன்ல, அதை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள போனீங்க அப்படின்னாலும் நீங்க ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அதற்கு முன்பதாக தொடர்ந்து இதே கீழடுக்கு சுழற்சிகள் நிலவி கொண்டிருந்தது. இப்போ தற்போது நிலவரப்படி குமரி கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுவதன் காரணமாக மழை வாய்ப்புகள் ஏதேனும் தமிழகத்தில் இருக்குமான்னு கேட்டா அதுதாங்க இல்லை. நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தற்போதைக்கு பதிவாக வாய்ப்பில்லை. அதனால அதிகாலை நேர பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏற்கனவே நம்ம பனிப்பொழிவு அப்படிங்கிறது நம்ம சாதாரணமா விட முடியாது. ஏன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 10ல இருந்து 15 மாவட்டங்கள் வரைக்கும் இயல்பிலிருந்து குறைவான வெப்பநிலையானது பதிவாயிட்டு இருக்கு. இப்போ உதாரணமா நீங்க கிருஷ்ணகிரி எடுத்துக்கோங்க, அதே மாதிரி தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சேலம் போன்ற மாவட்டங்கள்லாம் 14 டிகிரி செல்சியஸ் மற்றும் 15 டிகிரி செல்சியஸ், அதாவது இயல்பிலிருந்து மிக குறைவாக தான் இன்னமும் நமக்கு வெப்பநிலையானது அதிகாலையில பதிவாயிட்டு இருக்கு. இன்னும் அங்க குளிர் பொறுத்த வரைக்கும் இன்னும் நாட்கள் ஆக ஆக இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர குறையிற மாதிரி நமக்கு தெரியலங்க. ஏன்னா அங்க இயல்பிலிருந்து இன்னும் நமக்கு வெப்பநிலை குறைய குறைய ஊட்டி போல மாறிக்கிட்டு இருக்கு. இந்த கிருஷ்ணகிரி பக்கம் அந்த ஒசூர், தேன்கனிக்கோட்டை, பர்கூர், மாரண்டஹள்ளிலாம் ஊட்டி போல மாறிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதிகாலை பனிப்பொழிவு ரொம்ப அந்த அளவுக்கு தீவிரமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களிலும் இயல்பிலிருந்து குறைவாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பநிலையானது குறைவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தியில் 17 டிகிரி செல்சியஸாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை. அப்படி எங்கெங்க நமக்கு வெப்பநிலை ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னா கரூர் பரமத்தியில 17 டிகிரி செல்சியஸாக இருக்கு. இதுவே நீங்க கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, திருவண்ணாமலை போன்ற இடங்கள், சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு போன்ற இடங்கள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 15 டிகிரி செல்சியஸ் அல்லது 14 டிகிரி செல்சியஸாக இருக்கும். அதே போல் நமக்கு வந்து நீலகிரி மாவட்டத்தில் நமக்கு வந்து இன்னும் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். 12 டிகிரி செல்சியஸ், 10 டிகிரி செல்சியஸ்லாம் வால்பாறையில் இருக்குது. அந்த அளவுக்கு குளிருடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் நீலகிரி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறு, உதகமண்டலம், குன்னூர் போன்ற இடங்களிலும் கடுமையான பனிப்பொழிவானது தீவிரம் அடையும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்தில் இந்த பனிப்பொழிவானது குறைவதற்கான வாய்ப்பு இருக்காது, தொடர்ந்து நீடித்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா நமக்கு அடுத்து வரப்போகிற மழை வந்து எங்க வரப்போகுது அப்படிங்கிறத முதலாவது நம்ம புரிஞ்சுக்கணும். நான் அடுத்து வரக்கூடிய மழை வாய்ப்புகள் கடலோரத்தில் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். வருகிற டிசம்பர் 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் கடலோர டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு. அதனால வருகிற டிசம்பர் 30 மற்றும் 31 ஆகிய தேதிகள் கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இங்கெல்லாம் நமக்கு வந்து லேசான மற்றும் மிதமான மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பகுதியான மிதமான மழையாக இருக்கும். டெல்டாவில் கனமழை வெளுத்து வாங்கும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்க வாய்ப்பு. மீண்டும் உறுதியாக கனமழை டெல்டாவில் வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலையும் இருக்கிறது நண்பர்களே. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா அங்கேயும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கு. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 30, 31 கடலோர பகுதிகளில் கனமழை, மற்ற இடத்துல மிதமான மழை. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். வருகிற டிசம்பர் 30, 31 ஆகிய தேதிகளில் தென் மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவானது கணிசமாக வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், அதே மாதிரி தென் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் நமக்கு மிதமானதிலிருந்து கனமழையாக அறிவித்த தேதிகளில் மழை வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ டெல்டாவில் முதலாவது மழை தொடங்கும். அதுக்கப்புறம் வட தமிழக கடலோர பகுதிகள் சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் பகுதியான மழையும், டெல்டாவில் கனமழை பெய்த பிறகு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியிலும் ஓரிரு இடங்கள்ல மாத இறுதியில் இந்த வருஷம் முடியும் போது கடைசி ஒரு மழை ஒன்று வரப்போகுது. புத்தாண்டு அன்றும் மழைக்கு வாய்ப்பு. புத்தாண்டு அன்று நமக்கு வந்து பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கணும். அதனால நியூ இயர் அப்போ நமக்கு ரெயின்ஃபால் இருக்காதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கடலோர மாவட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு வந்து மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. புயல் சின்னங்கள் கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால தமிழகத்தில் தற்போதைய நிலவரப்படி எந்த ஒரு புயலுக்கும் வாய்ப்பில்லை. தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகினாலும் தொடர்ந்து இனி வரும் நாட்களில் தமிழகத்திலேயே முழுமையாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. நமக்கு வந்து பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த பருவமழை பொறுத்தவரை நீடித்து அதன் பிறகு ஓய்வு கொடுப்பதற்கான வாய்ப்பும் அதிகமான சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே கடந்த டிட்வா புயலோட இந்த பெருமழையெல்லாம் முடிவுக்கு வந்துருச்சு. இந்த டிசம்பர் முதல் வாரத்திலேயே கிட்டத்தட்ட பெருமழை எல்லாமே முடிவுக்கு வந்ததை நம்ம பார்த்தோம். டிட்வா புயலோட நமக்கு எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பெரிதான மழை எதுவும் நமக்கு வந்து பதிவாகலை. நமக்கு மழை வந்தாலுமே கூட அதாவது ஓரளவுக்கு தென் மாவட்டத்தில் மட்டும் அந்த டிசம்பர் 16, 17 நமக்கு மழை கிடைச்சது. கனமழை, மிக கனமழை பார்த்தோம். அதன் பிறகு இப்போ டிசம்பர் 30, 31 தேதியை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த 2 தேதிகளில் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஜனவரி மாதங்கள் பொங்கல் வரைக்கும் சீரான மழை பொழிவு விட்டு விட்டு எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் பொங்கல் நாட்களுக்கு பிறகு கடலோர மாவட்டங்களையும் சேர்த்து பனிப்பொழிவு வந்து நமக்கு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பனிப்பொழிவு தானேன்னு சொல்லி நம்ம அஜாக்கிரதையாக விட முடியாது. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா மழைக்காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள், அம்பர்லா, ரெயின் கோட்டு, அதுக்கப்புறம் iron box, tiffin box, school bag, lunch bag, அப்புறம் நிறைய ஹெட்செட்டு, ஸ்பீக்கர்ஸு, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு நிறைய நம்ம வந்து சேல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிராசரிஸுமே வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. மிக குறைஞ்ச விலையில 1 ருபீஸ், 10 ருபீஸ்ல ஏகப்பட்ட பொருள் இருக்கு. வேணும் அப்படின்னா போய் வாங்கிக்கோங்க. கிராசரிஸ் நம்ம சேனல்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது போன்ற நமக்கு வந்து பயனுள்ள பொருட்கள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. சிறந்த குவாலிட்டியில 90% வரைக்கும் சில இடங்களில் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். குறிப்பாக நம்ம வந்து சில ப்ராடக்ட்ஸ்ல வந்து 90% வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். 70% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறோம். போய் வாங்கி பயன்பெறுங்க. எப்படி ப்ரோ வாங்குறது அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு லிங்க் ஆப்ஷன் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனல் ஸ்டோர் ஆப்ஷனும் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஏதாச்சும் நீங்கள் ஒரு பொருளை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொருட்கள் எதுவோ அதை சர்ச் பண்ணி நீங்கள் கார்ட்டில் ஆட் பண்ணி நீங்கள் ஃபர்தராக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதனால் நீங்கள் நண்பர்களே தொடர்ந்து பொருட்கள் வாங்கி பயன்பெறுங்க. சிறந்த சலுகையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது.